Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் கைது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிட்டே போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளீஸ் பா சீமான் அவர்களை கைது செய்யுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. அதில் வந்து ராணிப்பேட்டை போலீஸார் வந்து சீமான் அவர்கள் வீடை தேடி வந்து சீமான் அவர்களுக்கு சமன் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே வந்து சீமான் அவர்கள் இந்த வாட்டி போகலை அப்படின்னா சீமான் அவர்கள் கைது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி சீமான் அவர்கள் சொல்லும்போது எனக்கு இதை பற்றிலாம் பயம் இல்லை தம்பி, போங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்களை கைது செய்யணும்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் கைது செஞ்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எனவே வந்து சீமானுக்கு ஆதரவாக வந்து நிறைய விஷயங்கள் நடந்தாலும் சீமானுக்கு எதிராக வந்து நீதிமன்றங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. சீமான் அவர்கள் பார்த்து பேசணும், சீமான் அவர்களோட அரசியல் ரொம்ப ஆபத்தானது அப்படி இல்லாமல் நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ வந்து சீமான் அவர்களுக்கு எதிராக வந்து இந்த தீர்ப்பு வந்து சீமான் அவர்களுக்கான கைது வாய்ப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குது. ஆனால் சீமான் அவர்களை கைது செஞ்சீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஆகும்? சீமான் அவர்கள் எப்படி ஒரு வளர் வளரப்பட்ட தலைவராக, ஏன்னா ஒரு வாட்டி சும்மா கைது செஞ்சு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கல்யாண மண்டபத்தில் வச்சதுக்கே என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை சந்திச்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா சீமான் அவர்கள் அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு ஒரு பூஸ்ட் கிடச்சிது சீமான் அவர்களுக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி மறுபடியும் கைது செஞ்சாங்க அப்படின்னா சீமான் அவர்களுக்கு அந்த பூஸ்ட் இன்னும் டபுள் மடங்கு ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இன்னும் ஒரே ஒரு வாட்டி சீமான் அவர்களை கைது செஞ்சுங்கடா எனக்காக ப்ளீஸ்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. சீமான் அவர்கள் இன்னைக்கு காலையில் ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது வந்து சம்மன் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனாலேயே அங்கே பரபரப்பாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. சீமான் அவர்கள் போயிட்டு அந்த வழக்குன்னு இருந்தால் அதுக்கான மரியாதை சீமான் அவர்கள் கொடுத்துருவாரு. அங்கே போயிட்டு அதை சந்திச்சிருவார். அப்படியும் வேலையாக இருந்தார் சந்திக்க முடியலன்னா சீமான் அவர்கள் வந்து கைது செய்யுங்கடா, சந்தோஷமாக இருக்கும் அண்ணன், அதுக்கப்புறம் வேறு லெவல் ஆகிடுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்கள்.